இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த பப் ஸ்லீவ் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது கீழே வந்து பெரிய பார்டர் இருக்குது, நான் இன்னொரு பக்கம் இருக்கிற பார்டர் எடுத்து இந்த பஃப் மாத்திரம் வச்சுருக்கேன். அதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஏன்னா சாரியில் வந்து கிளாத் வந்து ப்ளைனாக இருக்குது, அதனால் ஸ்லீவுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக டிசைன் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதை எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் வாங்க. ஒரு ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்லீவ் வந்து நான் இப்போ ரெடி பண்ணி காமிக்கிறேன். அதை இப்போ அதை கரெக்டாக சென்ட்ரு வந்து அடையாளப்படுத்திக்கிறேங்க. நான் ஆல்ரெடி நிறைய வந்து பப் ஸ்லீவ் வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ நம்ம அந்த இதில் வந்து எந்த கிளாத் வந்து கட் பண்ணோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. எதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த கிளாத்தை வந்து கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. அப்போ தான் நமக்கு வந்து மாறாமல் ஒரே மாதிரி ஸ்லீவ் வந்து கரெக்டாக வரும். கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து இப்போ ரெண்டு கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நல்ல பக்கமாக வந்து போட்டுக்கிறோங்க. அதை வந்து இந்த இதை வந்து கீழே வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. ரெண்டு பக்கம் கிளாத் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறோங்க. கீழே வந்து நம்ம மடிச்சடிக்க வேண்டாம், நல்லா நீட்டாக வந்து கீழே இறக்கிக்கிறோங்க. அது மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து கிளாத் இருந்தால் போதும். நான் கீழே வந்து வச்சு திருப்பலை, மடித்து தான் அடிக்க போகிறேன். அதனால் நான் கீழே வந்து தைக்கலை. நீங்கள் அந்த மாதிரியும் அடிக்கலாம். இப்போ லைட்டாக வந்து கிராஸில் வந்து கட் பண்ணி விட்ருங்க. ஈஸியான வேலை இந்த ஸ்லீவ் வந்து தைக்கிறது. இது வந்து நார்மல் வந்து குட்டி ஸ்லீவுக்கும் வந்து இதே மாதிரி தைக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நெகத்தை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து நீட்டாக வந்து திரும்பும். இதை வந்து உதறிட்டு இப்போ இதை வந்து திருப்பி சுற்றி ஓட்டிடுங்க. அவ்வளோதான். இதில் வந்து வேலையே வந்து அவ்வளோதான். இப்போ இந்த தையல் வந்து நமக்கு வந்து போட வேண்டாம். இந்த இருக்குல்ல, இதை வந்து கரெக்டாக இந்த பக்கம் இந்த பக்கமும் இதை வந்து நல்லா நீட்டாக இதை எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு தையல் மாத்திரம் ஓட்டுங்க. கீழே வந்து இதை அப்படியே மடிச்சு அடிச்சுக்கிடுவோம். அதனால அதை அப்படியே விட்டுறலாம். நல்லா எடுத்து விட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு வந்து இந்த இதுக்கு மாத்திரம் அந்த கரெக்டாக அந்த பஃப் வந்து ரெடி பண்ணணும். அதை பண்ணிடலாம். இப்போ நான் இதுக்கு வந்து அந்த பார்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக இப்போ அந்த பார்டரை வந்து சின்ன சின்னதாக வந்து ஃப்ளீட் வந்து மடிச்சுக்கிறோங்க.
நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக நீட்டாக வந்து மடிச்சுக்கிறோங்க. இது கரை வந்து மடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. பிளெயின் கிளாத் மாதிரி இது வந்து வராது. இதை அப்படியே திருப்பிட்டு கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அந்த பிசுறு இருக்கிறதோட உள்ளார மடிச்சிருங்க. அந்த மடிப்பு மாத்திரம் மாறாமல் மடிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த ஃப்ளீட் வந்து கரெக்டாக தெரியும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து துணி வந்து வச்சு திருப்ப முடியாது. அதனால மேலே வந்து அப்படியே கிளாத்தை வச்சு தைக்கணும். இந்த கிளாத்தை வந்து இது மேலே கரெக்டாக வச்சுருங்க. ஒரு பக்கம் கரை வந்து இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. இதை அப்படியே வச்சு இதை வந்து தைச்சிருங்க. அதில் வந்து நல்லா நீட்டாக அதிலே வந்து அப்படியே மடியாமல் தையல் போட்டுருங்க. அந்த மடிப்பு கலையாமல் தையல் போட்டுருங்க. ரொம்ப ஈஸியான வேலை தான் இதில் வந்து நீங்கள் தைக்கிறது. இப்போ அந்த கரையை வந்து நம்ம கரெக்டாக அந்த இதில் வந்து வச்சிடலாம். அந்த டிசைன் இருக்கிற கரையை வந்து கீழே, அதாவது பிசுறு இருக்கிறத வந்து கீழே வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். அளவு வந்து கரெக்டாக வர்றதுக்கான அளவு அதை வந்து பார்த்துக்கிறங்க. மேலேயும் கரெக்டாக இருக்கணும் அளவு. அதனால் அதை கணக்கு பண்ணிக்கிறங்க வைக்கும்போது. நீங்கள் அதாவது பிகினர்ஸாக இருந்தால் கூட இது வந்து ஈஸியாக வந்து வைக்கலாம். புதுசாக தைக்கிறவங்க கூட ஒரு சின்ன கரையை வச்சு சிம்பிளாக நமக்கு வந்து அந்த டிசைன் வந்து இப்போ இன்னொரு தையல் வந்து அதில் வந்து படிமானமாக போட்டுருங்க.
அந்த எக்ஸ்ட்ரா இதை வந்து இப்படி வந்து கரெக்டாக இந்த சென்ட்ரு வந்து இந்த ரெண்டையும் அளவு வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான் நம்மளோட ஸ்லீவ் வந்து. உள்ளுக்குள்ளே உள்ள கிளாத்தை வந்து நமக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்டுட்டு மீதி வந்து அதை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஓவர்லாக் இருந்ததுன்னா ஓவர்லாக் வந்து போட்டுருங்க. அப்போ வந்து இன்னும் நீட்டாக நமக்கு வந்து அந்த டிசைன் ஃபுல்லாக அழகாக தெரியும். கீழே இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிடாமல் கரெக்டாக கட் பண்ணுங்கள், அவசரம் இல்லாமல். இப்போ இதை வந்து இந்த இருக்குல்ல, இதை கரெக்டாக அந்த அளவுக்கு இதை வச்சு அப்படியே வந்து மடிச்சிருங்க. இது ஏன்னா நமக்கு வந்து கரைப்பகுதி அப்படிங்கிறதுனால சுருக்கம் இல்லாமல் வர்றதுக்காண்டி நான் அந்த மாதிரி அடிச்சிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் தாராளமாக 2 தையல் போட்டுக்கலாம். பார்டரோட அழகாக இருக்கும் பார்க்க. இப்போ நமக்கு வந்து பாருங்கள், நீட்டாக ஸ்லீவ் வந்து அழகாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ அந்த இன்னொரு ஸ்லீவும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ 2 ஸ்லீவுமே நான் மடித்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா நார்மலாக வெறும் பார்டரை வச்சு தைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தைக்கிறது இன்னும் அழகாக இருக்கும். போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.